எனது பெயரை குறிப்பிட்டு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் குறிப்பிட்டதன் காரணமாக நான் இந்த விளக்கத்தை சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. கௌரவ ராதாகிருஷ்ணன் அவர்களே, நீங்கள் குறிப்பிட்ட விடயங்கள் நல்ல விடயங்களை நாங்கள் உள்வாங்கிக் கொள்வதற்கு, அரவணைத்துக் கொள்வதற்கு தயார். அதே போன்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும், கடந்த இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சில குற்றச்சாட்டுக்கள் வந்து மிகவும் அபாண்டமானது. என்னென்றால், நாங்கள் வந்தால் அதாவது அழகு சாதனை செய்வதை நிறுத்திவிடுவோம், அல்லது த்ரீவிலில் செல்லுகின்றவர்களுக்கு அவ்வாறான தடைகள் விதிக்கப்படும், இதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற தோரணையில் சொல்லிய விடயங்கள் மிகவும் தவறானவை. அதனால் தயவு செய்து அந்த இதுகளை திருத்திக் கொள்ளுங்கள் என்பதையும், அதே போன்று நீங்கள் இந்தியாவை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது உண்மையிலே நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். இப்போது அல்ல, எப்போதுமே கூட நாங்கள் அதாவது கொள்கை ரீதியாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட போதிலும் கூட இன்று நாங்கள் இந்தியாவோடு மிகவும் நெருக்கமாக உறவாடி கொண்டு இருக்கின்றோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதன் போது நீங்கள் பாலம் அமைப்பது எடுத்துக்கொண்டாலும் சரி, பாரதியாருடைய பாடல் எடுத்துக்கொண்டாலும் சரி, சிங்கள தீவுக்கோர் பாலம் அமைப்போம் என்கின்ற பாடலை எடுத்துக்கொண்டாலும் சரி, என்ன அப்ப அந்த வகையில் அந்த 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 நோக்கங்களை நிறைவேற்றுகின்ற ஒரு உன்னதமான நாட்டை உருவாக்குவதையே நாங்கள் குறிக்கோளாக கொண்டிருக்கின்றோம். அதில் விசேடமாக மலையக மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக கூடுதலான கரிசனை எடுத்திருக்கின்றோம். அதில் உள்ளே நிச்சயமாக எங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய வேலை திட்டத்தின் முக்கிய பங்காளியாக உண்டு மலையக மக்கள், அடுத்து வடகிழக்கிலே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் கூடுதலான கவனத்துக்கு எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் அவை தொடர்பாக கூடுதலான கவனத்தை எடுத்து மக்களுக்கான நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்போம் என்று மாத்திரம் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
ගරු.